மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற கல்வியாளர் முனைவர் ஜே கோவிந்தராஜ் அவர்கள், நிறுவனர், யூனிக் அகாடமி அறக்கட்டளை தலைவர், அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கம், அகில இந்திய தமிழ்ச் சங்கம். அவருக்கு முதலுடைய என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் என்னிடத்திலே அவர் சொன்னார், நாங்கள் எல்லோரும் முத்தமிழ் சங்கத்தில் இருந்தோம். ஐயா அவர்கள் செயலாளராக இருந்தார், பொன்சந்திரன் ஐயா அவர்கள் நிறுவனர் தலைவராக இருந்தார். பிறகு ஒரு 4 ஆண்டு கழித்து அகில இந்திய தமிழ் சங்கத்தை ஏற்படுத்தி நான் எவ்வாறு மற்றவர்களெல்லாம் பிரமிக்க வைக்கும் அளவுக்கு இதை கொண்டு போகிறேன் என்று சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டேன். இப்போ எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பத்திரிகை தினத்தந்தி, மாலை மலர், தினகரன் போன்ற பத்திரிகைகள் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை எங்கள் தமிழ் சங்கத்தின் முனைவர் ஐயா நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இளமை இருக்கிறது, வீரம் இருக்கிறது, விவேகம் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. இன்னும் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை அகில உலக தமிழ்ச் சங்கமாக ஆக்கி அவர் பரந்து விரிந்து இந்த தமிழ்ச் சங்கத்தை வளர்த்திருக்கின்றார். தமிழ் திரு அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் திரு ஆ தமிழரசு எக்ஸ்-MLA அவர்கள், ஓமலூர் சட்டமன்ற தொகுதி நிறுவனர், நேஷனல் கல்வி அறக்கட்டளை ஓமலூர். அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் சங்கத்துக்கும் எங்கள் தமிழரசு ஐயா அவர்கள் பொருளுதவியும் தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு முறையும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்கிறேன். திரு மா மோகன் அவர்கள், மேனாள் காவல் கண்காணிப்பாளர் சேலம். பொறியாளர் மு பழனிசாமி அவர்கள், நிறுவனர் களஞ்சியம் அறக்கட்டளை சேலம். பேராசிரியர் முனைவர் மு தங்கராசு அவர்கள், மேனாள் துணைவேந்தர் பெரியார் பல்கலைக்கழகம் சேலம். மருத்துவர் ப ச பன்னீர்செல்வம் அவர்கள், மேலாண்மை இயக்குனர் சண்முகா மருத்துவமனை சேலம். தமிழ் திரு ராசி கா சரவணன் அவர்கள், மாவட்ட தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை. தமிழ் திரு ஓடெக்ஸ் மா இளங்கோவன் அவர்கள், தமிழ் இயக்கம் மாவட்ட செயலாளர் சேலம். கவிஞர் பொன்சந்திரன் அவர்கள், தலைவர் சேலம் மாவட்டம் முத்தமிழ் சங்கம். கவிஞர் மா பாலசுப்ரமணியம் அவர்கள், தலைவர் யாவரும் கேளீர் தமிழ் மன்றம் சேலம். கல்வியாளர் முனைவர் சி பழனிசாமி அவர்கள், மேலாளர் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. திரு அன்புவழி சா அசோகன் அவர்கள், துணைத் தலைவர் அகில இந்திய தமிழ் சங்கம். இவர் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு குறித்த நேரத்துக்குள் சரியாக வந்து அவருக்கு பக்கபலமாக இருந்து ஆற்றல் படைத்த தலைவராக இருக்கிறார். திருமதி சே செண்பகவல்லி அவர்கள், துணைத் தலைவர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம்.
புலவர் ப. ராமன் அவர்கள், செயலாளர், கம்பன் கழகம், சேலம். சமூக சேவகர் சு. பழனிவேல் அவர்கள், மக்கள் தொடர்பு அலுவலர், அகில இந்திய தமிழ் சங்கம். ஐயா அவர்களையும் சொல்ல வேண்டும். அவர் சமூக சேவையில் சிறந்து விளங்குகிறார். எங்கு தமிழ் சங்கம் நடந்தாலும் அங்கு அவருடைய சுறுசுறுப்பான தேனீ போன்று பறந்து பறந்து வேலை செய்வார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி tamil திரு செந்தில்குமார் அவர்கள், இயக்குனர், அகில இந்திய தமிழ் சங்கம். திருமதி இரா கௌசல்யா அவர்கள், இயக்குனர், அகில இந்திய தமிழ் சங்கம். tamil திரு ஆ. ரமேஷ் அவர்கள், ஆசிரியர், அக்னிதேவன் மாத இதழ், சேலம். திரு சேலம் சிட்டிப்பாபு அவர்கள், அறங்காவலர், கௌரவ தலைவர், ஆன்மீக குழு, அகில இந்திய தமிழ் சங்கம், அருமையான சொற்பொழிவாளர். அவருடைய பேச்சை கேட்க கேட்க எங்களுக்கெல்லாம் மனதிலே நாவிலே தேன், காதிலே இன்ப இசை ஊறும். செந்தமிழ் புலவர் ச. பொன்ராஸ் அவர்கள், மேனாள் தொழில்நுட்ப அதிகாரி, பாதுகாப்புத்துறை, சென்னை அவர்களுக்கும், முனைவர் கீதா தயாளன் அவர்கள், நிறுவனர், செம்மொழி tamil மன்றம், கோவை அவர்களுக்கும், tamil திரு மு. வடிவேல் அவர்கள், இயக்குனர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களுக்கும், மற்றும் இங்கு இருக்கின்ற அனைவருக்கும், மேடையில் இருக்கின்றவர்களுக்கும் பேர் விடுபட்டு போனால் கோவித்துக் கொள்ளாதீர்கள். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்கிறேன். திருவள்ளுவர், எனக்கு முன்னாடி பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் திருவள்ளுவர் பற்றி எப்படின்னு. அதனால் நான் அதிகமாக சொல்ல வேண்டியது, அவர்கள் சொல்லியதே சொல்ல வேண்டியதில்லை. அறம் பொருள் இன்பம் சொன்னார், அதனையும் குறளில் சொன்னார். அறம்பொருள் இன்பம் சொன்னார், அதனையும் குறளில் சொன்னார். நிறைவிலும் குறைவை நீக்கி நிலைப்பதை எடுத்துச் சொன்னார். தரம் நிறம் தகைமை சொன்னார், தத்துவம் அதனில் சொன்னார். பிறர் நலம் ஈகை நட்பு பேணல் கடமை சொன்னார். உறவுக்கோர் கூடல் சொன்னார். உள்ளங்கள் இணைதல் சொன்னார். வகையினில் ஒழுங்கு சொன்னார். திறவுகோல் கல்வி சொன்னார். திறம்பெறல் அதனில் சொன்னார். இரவாத வள்ளுவத்தில் இசைவாடும் வாழ்வே சொன்னார். அவர் 1333 குறள்களை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு சில குறள்கள் மட்டும் நான் எனக்கு பிடித்ததும் உங்களுக்கு பிடித்ததும் சொல்லுகிறேன். ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்விளையால் நீளும் குடி என்று சொல்லுகிறார். ஒருவன் எப்படி வாழ வேண்டும் என்பது சொல்லுகிறார். விடாமுயற்சியும் சிறந்த அறிவாற்றலும் இடைவிடாமல் பின்பற்றவனுடைய குடி உயர்ந்து நிற்கும் என்று சொல்லுகிறார். இது எங்கள் தலைவருக்கு பொருத்தமாக இருக்கும். பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம் நண்பால் கலன் தீமையால் திரிந்தற்று. நல்ல குணம் இல்லாதவன் பெற்ற செல்வம் பாத்திரத்தின் தீமையால் நல்ல பால் கெடுவது போல் கெடும். பணம் இருந்தாலும் நல்ல குணம் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார்.